சிவாஜி அவர்களையும் எம்ஜிஆர் அவர்களையும் இருவரோடும் பழகினவன் என்ற முறையிலே நான் சில பொதுக்கூட்டங்களில் கூட பேசியிருக்கிறேன், அதை சொல்ல விரும்புகிறேன். என்னிடத்தில் இது சொன்னது யார்? நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள். அமெரிக்கா சென்று விட்டு வந்தார். அங்கே சென்று அண்ணனை எம்ஜிஆர் அவர்களை பார்த்து விட்டு வந்து என்னிடத்திலே சொன்னார், நாங்கள் இருவரும் சந்தித்தோம், கிட்டத்தட்ட 15 நிமிடம் ஒருவருக்கு ஒருவர் பேசிக் கொள்ளவில்லை. எங்கள் இருவர் கண்ணிலும் கண்ணீர் ஆறாக பெருகிக் கொண்டிருந்தது. 15 நிமிடம் கழித்து தான் ஒருவரோடு ஒருவர் பேச ஆரம்பித்தோம். ஆனால் நாங்கள் என்ன பேசிக்கொண்டோம் என்பதை யாரிடத்திலுமே நான் சொல்ல முடியாது என்று சொல்லிவிட்டு நான் கேட்டேன், அப்படியானால் ஏன் உங்களுக்குள் இங்கு இப்படி வெறுப்பு இருப்பதாகவும் சண்டை இருப்பதாகவும் மக்கள் பேசிக் கொள்கிறார்களே சார், என்ன விஷயம், உண்மையை சொல்லுங்கள் என்றேன். அப்பொழுதுதான் சொன்னார், நான் சிறு வயதிலே சென்னைக்கு வந்து ஒற்றைவாடத்தை என்ற நாடகத்தில் நடித்துக் கொண்டிருந்த போது நான் சாப்பிட்டுக் கொண்டிருந்த இடமே எம்ஜிஆர் வீடுதான்டான்னு சொன்னார். என்ன சார் சொல்றீங்க? ஆமாம், நாடகம் முடிச்சுட்டு நான் அவர் வீட்டில் வந்து இரவில் சாப்பிடுவேன், தாமதமாகும் நான் நாடகம் முடித்து வருவதற்குள். இதை நான் சொல்லும் வார்த்தைகள் அப்படியே சிவாஜி சொன்னது. அம்மே விசப்பு என்று எம்ஜிஆர் அவர்கள், அம்மே விசப்பு என்றால் மலையாளத்தில் அம்மா பசிக்குதுன்னு அர்த்தமா, அம்மா பசிக்குதுன்னு சொல்லுவாராம் எம்ஜிஆர். இன்னும் சிவாஜி வராமல் இருக்கும் பொழுது அந்த அம்மா சொல்லுமா, இருடே கணேஷ் வரட்டும், இருடா கணேசன் வரட்டும் அப்படின்னு சொல்லுமா அந்த அம்மா. இவர் வந்த பிறகு சோத்தை கணேசருக்கு சிவாஜிக்கு போட்டு விட்டுத்தான் எம்ஜிஆருக்கே போடுவார் என்பது எம்ஜிஆர் சொல்லி நான் தெரிந்து கொள்ளவில்லை, சிவாஜி அவர்கள் சொல்லி தெரிந்து கொண்டேன்.